ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் 19. கொத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலிழ ஒட்டாய் காண் எத்தனையேலும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய். முந்தைய பாசுரத்தில் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் என்று நப்பின்னையை இந்த பெண்கள் வேண்டினார்கள். உடனே அவளும் எழுந்து கதவை திறக்க வந்தாள். அப்போது கண்ணன் நம் திருவடி பற்றின அடியாரை தன்னடியாராகவே இவள் எண்ணுவது போல இந்த ஆய்ச்சியரையும் எண்ணி அவர்களுக்கு உதவப் போகிறாளே என்று நினைத்தான். உடனே நப்பின்னை கதவை திறக்காதபடி அவளை தடுத்து இழுத்து பஞ்சனையில் தள்ளி அவள் மீது மயங்கிக் கிடந்தான். நப்பின்னையும் ஆய்ச்சியர் வந்த காரியத்தை மறந்து கிடந்தாள். அதனால் நம் முயற்சியை தடை செய்து ஆய்ச்சியரின் வெறுப்புக்கு நம்மை ஆளாக்கிவிட்டானே கண்ணன் என்று வாய் திறக்காது கிடந்தாளாம் நப்பின்னை. அவளிடம் இந்த பாசுரத்தில் மீண்டும் வேண்டுகிறார்கள் ஆய்ச்சியர்கள். நிலை விளக்குகள் நாற்புறமும் ஒளிபரப்ப எரிகின்றன. யானை தந்தங்களினால் செய்யப்பட்ட கால்களை உடைய கட்டில், அதன் மீது மெத்தென்று இருக்கும் படுக்கை. அந்த படுக்கையும் அழகு, குளிர்ச்சி, மென்மை, பரிமள மணம், வெண்மையான தூய்மை என 5 குணங்களை உடையதாக உள்ளது. அதன் மீதேறி சயனித்தபடி கொத்து கொத்தாக அலர்கின்ற மலர்களை அணிந்து கூந்தலை உடைய நப்பின்னை பிராட்டியின் திருமுலை தடங்களை தன்மேல் வைத்தபடி பள்ளி கொள்கின்ற கண்ணா, அகன்ற திருமார்பினை உடைய பிரானே, உன் வாய் திறந்து ஒரு வார்த்தையேனும் அருளிச் செய்ய வேண்டும். மையிட்டு அலங்கரிக்கப் பெற்ற குளிர்ச்சி பொருந்திய அகல விரித்த கண்களை உடைய நப்பின்னையே, நீ உன் மணாளன் கண்ணபிரானை ஒரு நொடிப்பொழுதும் படுக்கையை விட்டு எழவிடுகிறவளைப் போல் தெரியவில்லை. கன நேரமேனும் அவள் உன்னை பிரிந்து இருக்காத நிலையை நீ ஏற்படுத்தி இருக்கிறாய். ஆஹா, நீ இப்படி இருப்பது உன் தகுதிக்கு பொருத்தமே. ஆனால் நீ எங்கள் மீது பாராமுகமாக இருப்பது உன் கருணை உள்ளத்துக்கு தக்க தத்துவமோ அன்று. எனவே எங்களுக்கு கருணை காட்டு என்கிறார் ஆண்டாள் இந்த பாசுரத்தில்.